அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பிலஸ்தீன் மீட்பு போர் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது நாளை அடைந்திருக்கிறது. அமெரிக்காவிலே நெதன்யாகு, காசாவிலே போராளிகளுடைய பயங்கரமான எதிர்ப்பு இவையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அப்டேட்ஸ் நித்திய நாள் நிகழ்வு அதில் இடம்பெற்றிருக்கிறது. நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது இந்த வீடியோவில் அமெரிக்காவில் நெதன்யாகு நெதன்யாகு நேற்று அமெரிக்காவினுடைய நாடாளுமன்றத்தில், காங்கிரஸ் என்று அழைக்கப்படுகின்ற நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருக்கிறார். இது அமெரிக்காவுக்கு வெளியே உள்ள ஒரு அபிஷியல் என்று சொல்கிறார்கள். அமெரிக்காவுக்கு வெளியே உள்ள ஒருவர் அமெரிக்காவினுடைய நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற நாலாவது ஸ்பீச்சு. வரலாற்றிலே இப்படி நாலு முறை யாரையும் பேச அனுமதித்தது இல்லை என்பது அமெரிக்காவில் உள்ள பத்திரிகைகளுடைய கணக்கு. இதற்கு முன்னால் பிரிட்டனுடைய எதிர்க்கட்சி தலைவராகவும் ஆட்சியாளராகவும் இரண்டாவது உலகப் போரை சாமர்த்தியமாக நடத்திய வின்ஸ்டன் சர்ச்சில் மூணு தடவை பேசியிருக்கிறார். அதற்கு பிறகு நெதன்யாகு மட்டுமே நான்கு முறை பேசியிருக்கிறார். நெதன்யாகு உன்னுடைய உரையை டெமோக்ராட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஜனநாயக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொண்ணூறு பர்சன்ட்டும் வந்து தொண்ணூறு சத விழுக்காடுகள் அவருடைய உரையை புறக்கணித்து விட்டார்கள். நானூறு யூதர்கள் நாடாளுமன்றத்தை ஆக்கிரமித்து நாங்கள் நெதன்யாகுவை பேச விடமாட்டோம், அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இராணுவ தளவாடங்களை அனுப்பக்கூடாது, குண்டுகளை அனுப்பக்கூடாது, குழந்தைகளை கொலை செய்யும் கருவிகளை குண்டுகளை அனுப்பக்கூடாது என்று போராடி இருக்கிறார்கள். உள்ளிருப்பு போராட்டம். அவர்களை தூக்கி செந்தூக்காக வெளியிலே போட்டுவிட்டு தான் நெதன்யாகுவை பேச அழைத்திருக்கிறார்கள். நெதன்யாகு பேசும்போது இந்த நானூறு பேரும் வெளியே முற்றுகையிட்டு இருக்கிறார்கள் நாடாளுமன்றத்தை. ஆனால் ஒரே ஒரு முஸ்லிம் சகோதரி நெதன்யாகுவினுடைய உரை முழுவதும் அமர்ந்திருக்கிறார். ஆனால் அவருடைய கையில் ஒரு போஸ்டரை வைத்திருக்கிறார், வார் கிரிமினல் என்பது. அதை பார்த்து பார்த்து அதை தலை இப்படி நிமிர்ந்தா வார் கிரிமினல்ங்கிற அந்த படத்தை பார்த்து தான் பேசணும். அந்த சகோதரியினுடைய பெயர் தாலிப் இல்ஹாம் என்பதாகும். அந்த சகோதரி அந்த உரை முழுக்க நெதன்யாகு ஒரு வார் கிரிமினல் என்பதை காட்டிக்கொண்டே இருந்திருக்கிறார். அடுத்து நெதன்யாஹூ பெரிய அளவில் பேசியிருக்கிறார். அதில் மைய பொருள் என்னவென்று சொன்னால், நான் காசாவில் சண்டை போடுவது போராளிகளுக்கு எதிராக அல்ல, உங்களுடைய எதிரி ஈரானுக்கு எதிராக. நேற்று அவருடைய கான்செப்ட் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னா, அமெரிக்கா இஸ்ரேலை காப்பாற்றுறதா இல்லை, we are protecting America from Iran என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். நாங்கள் ஈரானில் இருந்து ஈரானிடமிருந்து உங்களை நாங்கள் பாதுகாக்கிறோம். நாங்கள் ஹமாஸை எதிர்த்து போராடுகிறோம் என்று சொன்னால் ஈரானை எதிர்த்து போராடுகிறோம். நாங்கள் ஹிஸ்புல்லாவை எதிர்த்து போராடுகிறோம் என்று சொன்னால் ஈரானை எதிர்த்து போராடுகிறோம். ஹவுதீஸை எதிர்த்து போராடுகிறோம் என்று சொன்னால் ஈரானை எதிர்த்து போராடுகிறோம். ஆகவே உங்களுடைய எதிரி ஈரானை நாங்கள் சண்டை போட்டு கொண்டு எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறோம் உங்கள் சார்பில் என்று ஒரு கான்செப்டை சொல்லியிருக்கார். அதுக்கு பிறகு அவர் சொன்னக்கூடிய மிக விஷமமான ஒரு பேச்சு என்னவென்று சொன்னால், நான் காசாவில் ஒரு இளைய தலைமுறை, இஸ்ரேலை வெறுக்கக்கூடிய தலைமுறை வாழுவதை விரும்பவில்லை, உருவாவதையும் விரும்பவில்லை. இதில் ஒரு பெரிய உள்ளடக்கம் இருக்கிறது. நெதன்யாகுவுக்கும் அவனுடைய இராணுவத்துக்கும் மனசில் என்ன இருக்கிறது என்பது அங்கே தெரிய வந்து விட்டது. காசாவில் குழந்தைகளை கொலை செய்வது ஏன் என்பது நான் இந்த பதிவுகளில் பலமுறை குறிப்பிட்டிருக்கிறேன். இப்பொழுது அவர்கள் எங்கள் அப்பன் குதிலுக்குள்ளால் இல்லை என்று சொல்வது போல, நான் குழந்தைகளை கொல்வது எங்களுக்கு எதிராக ஒரு தலைமுறை அங்கே உருவாகக்கூடாது, இஸ்ரேலை வெறுக்கக்கூடிய தலைமுறை கூட உருவாகக்கூடாது என்பதும், பெண்களை அதிகமாக குறிவைத்து தாக்குவது அந்த தலைமுறையை பெற்றெடுக்கும் பெண்கள் வாழக்கூடாது, இருக்கக்கூடாது, பிற குழந்தைகளை பெறக்கூடாது என்பதற்காகத்தான் என்று அவர் பேசியிருப்பது அவருடைய உள்ளடக்கத்தை தெரிகிறது. நேயர்களே, அவர் இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்பதற்கான எந்த உத்தியையும் காட்டவில்லை. அவர் சென்ற விமானத்தில் இந்த ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லக்கூடிய போராளிகளால் அழைத்து செல்லப்பட்ட குடும்பத்தை சார்ந்த பலரை அழைத்து சென்று இருக்கிறார். ஆனால் அவருடைய காங்கிரஸ் உரையில் அவர் எதையுமே அந்த போராளி அந்த ஹாஸ்டேஜஸை மீட்பதை பற்றி எதுவுமே சொல்லவில்லை. அப்போ என்ன நடக்குது என்று சொல்ல, இங்கே இஸ்ரேலில் போராட்டம், எக்ரிமெண்ட் போடு, ஹமாஸு கூட அழைத்து செல்லப்பட்டவரை திரும்ப கொண்டு வானே. ஆனால் காங்கிரஸில் பெருசாக பீத்திட்டு இருந்த நெதன்யாகு என்ன செய்யலை, அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அப்படியே அதிர்ந்து போய் அந்த மக்கள் இருக்கின்றார்கள். அடுத்து அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஈரான் வந்து அணு ஆயுதத்தை பெற்று விடாமல் தடுப்பது நாங்கள் தான், அதனால் உங்களை காப்பாற்றுறாங்கிறான் அமெரிக்காவில்.
ஆக சகோதரர்களே, நேற்று அவருடைய உரையை நாம் இங்கு ஒரு தனி காணொலியாக போட வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆனால் அவர் தனக்கு உள்ளால் என்ன இருக்கிறது என்பதை வெளிக்காட்டி இருக்கிறார். அங்க பச்சையா ரிபப்ளிகன்ஸ் சொல்லக்கூடிய குடியரசுக் கட்சியை சார்ந்தவர்களை ஆதரித்து பேசியிருக்கிறார். பைடன் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு வார்த்தைகளை மட்டும் சொல்லிவிட்டு ட்ரம்ப் தான் ஜெயிக்கணுங்கிற மாதிரியும் பேசியிருக்கிறார். அங்கே டெமோக்ராட்ஸோடைய ஜனநாயகவாதிகளுடைய வேட்பாளராக காட்டப்படுகின்ற கமலா ஹாரிஸை பற்றி ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. இன்டைரக்டாக ஒரு குத்து குத்தினார் என்று தெரிகிறது. அவருடைய உரை முழுக்க முழுக்க ஒரு வார் கிரிமினல் பேசுகின்ற உரையாகவே இருந்தது என்று அமெரிக்கானுடைய மேகசின்லாம் சொல்லுது. இதில் ஒரு வரலாற்று குறிப்பு என்னவென்று சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இதே நெதன்யாகு இதே அமெரிக்கானுடைய நாடாளுமன்றத்தில் பேசும்போது அப்போ அவர் எலெக்ஷனுக்கு போகிறார். எங்கே? இஸ்ரேலில். இஸ்ரேலில் தேர்தல் நடக்கு. அதுக்கு முன்னாடி காங்கிரஸில் வந்து அமெரிக்கானுடைய நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். அப்போ என்ன பேசுகிறார்னா, ஹமாஸை ஒழிப்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான லட்சியம். ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை உருவாக்கி அதை என்னுடைய கைகளிலே எடுத்துக்கொள்வேன் என்று தான் சொன்னார். ஆனால் இன்னைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு அதே பாராளுமன்றத்தில் பேசும்போது ஹமாஸுடைய நிலை என்ன என்பதை நாம் விரித்துரைக்காமலே உங்களுக்கு தெரியும். ஆயுத ரீதியாக, ஸ்ட்ராட்டஜி ரீதியாக, டெக்னாலஜி ரீதியாக, ஐடி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எல்லாத்துலேயும் வளர்ந்து இருக்கிறார்கள். அவன் வந்து பீத்த வந்திருக்கான், மச் ரிட்டாரிக், ஒரே வார்த்தை ஜாலங்கள் தான். அவன் வந்து famous for making statements but nothing. அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ஹமாஸை அழிப்பேன் என்று தேர்தலில் ஜெயித்தவனால் இன்று ஹமாஸை வளர்க்க முடிந்து, ஹமாஸ் வளர்ந்து நிற்கிறது, எதிர்கொள்ள முடியாமல் திணறி போய் நிற்கிறான். அவன் அமெரிக்காவிலே இருக்கும்போது இங்கே அதிகமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதை விஷன் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு பிறகு நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, காசாவில் யுத்தம் முடிந்த பிறகு என்னுடைய ஆட்சி தான் இருக்கும், இஸ்ரேலுடைய பாதுகாப்பின் கீழ் தான் அதை வைத்திருப்பேன். ஏனென்று சொன்னால் இன்னொரு முறை இது மாதிரி போராளிகள் அங்கே உருவாவதை நான் விரும்பவில்லை என்று பேசியிருக்கிறார். இதுல ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம், அதுதான் நம்ம கவனிக்கணும். வித் my regional parties, அந்த பகுதியில் இஸ்ரேலை சுற்றி உள்ள பகுதிகளில் உள்ள என்னுடைய பங்குதாரர்களோடு நான் காசாவை நிர்வகிப்பேன். அவன் சொல்லுவது அரபு நாடுகளைத்தான் என்பதை நாம் மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் கொலை செய்ய சகிதாக்கப்பட்டு இனப்படுகொலை செய்யப்பட்ட அந்த நாளில் பதினொன்னாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை காணவில்லை என்று அவர்களை இறந்தவர்கள் பட்டியலில் தான் சேர்க்க வேண்டும். ரவுண்டா ஐம்பதாயிரம் ஆகும். அந்த நிலையில் அவனுடைய பார்ட்னர்னு அவன் அமெரிக்காவனுடைய நாடாளுமன்றத்தில் அரபு நாடுகளை பற்றி பேசக்கூடிய திமிரை பெற்றிருக்கிறான் என்று சொன்னால், இந்த அரபு நாடுகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன, எவ்வளவு பெரிய துரோகத்தை இந்த சமுதாயத்துக்கு செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். அட்லாண்டிக் மேகசின் ஒரே கிண்டல் பண்ணி எழுதியிருக்கான். இதுக்கு ரெண்டு ரியாக்ஷன், மூணு ரியாக்ஷன். ஒன்று வந்து ஹமாஸ். ஹமாஸ் வந்து நாங்கள் வளர்ந்து நிற்க, நீ அங்கே என்னடா பீத்திட்டு இருக்க, நீ இது வரைக்கும் நாலு தடவை பேசும்போதும் எங்களை அழிப்பேன்னு தான் பேசினேன், நாங்கள் வளர்ந்து நிற்கிறோம், நினைவாக பல புதிய தாக்குதலை நீ அமெரிக்காவில் இருக்கும்போது இங்கே நடத்தி இருக்கிறோம், இதை நீ சொல்லுவது பொய், எங்களை நீ அழிக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஈரானை பற்றி பேசினனால ஈரான் சுப்ரீம் லீடர்னு சொல்லக்கூடிய சையத் அலி காமனி அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையிலே நீ எந்த போராளி குழுவை அழிப்பேன் என்று பதினைந்து வருடமாக பீத்தி கொண்டு அலைகிறாயோ அந்த போராளிகள் இன்று வீரியமுடன் இன்று போராடுகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பேசும்போது நான் நீ வந்து இனி நீங்கள் அமெரிக்காவிடம் சொன்ன நீ இனி நீங்கள் இஸ்ரேல் ஈரான் அணு ஆயுதத்தை பெற்றுவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அணு ஆயுதத்துக்கு பக்கத்தில் போய்விட்டோம். நீ எந்த ஒபாமாவிடம் எந்த ஒப்பந்தத்தை நீங்கள் போடக்கூடாது, ஈரானை புறக்கணிக்க வேண்டும் என்று சொன்னீர்களோ அந்த ஒபாமா காலத்தில் தான் நாங்கள் அதிகமாக வளர்ந்தோம் நியூக்ளியர் எனர்ஜியில். அதனால் நீ உன்னுடைய எதுவுமே எடுபடலை. நீ அன்னைக்கு பாராளுமன்றத்தில் நீங்கள் நீ ஈரானுக்கு எந்த விதத்திலையும் நீ அணுசக்தி கிடைக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பிறகு நாங்கள் அமெரிக்காவையே பைத்தியக்காரனாக்கி அமெரிக்கா பலமுறை எங்களோட ஒப்பந்தம் போட்டது ட்ரம்ப்புடைய காலத்தில் தான் அது பின்வாங்கப்பட்டது, உனக்கு நன்றாக தெரியும். ஒபாமாவிடம் நீ சொன்னது எடுபடவில்லை. எட்டு ஆண்டுகளாக அவன் எங்களுக்கு எங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிக்கு பக்கத்திலே வர முடியவில்லை என்று அறிக்கை விட்டிருக்கிறார். உன்னோட எந்த கற்பனையும் நடக்காது, கிரவுண்ட் ரியாலிட்டி வேற இருக்குது. ஈரானோட நீ என்னைக்கும் மோத முடியாது, ஈரான் இறங்குற அன்னைக்கு உனக்கு அழிவு இருக்கும் என்ற வகையில் அவர் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். பத்தா இவனுக்கு எப்பவுமே இதை சொல்லக்கூடியது நேற்று நான் சொன்ன முனாஃபிக்குன்னு, அந்த முனாஃபிக் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா இது நத்தியான்கூட சர்க்கஸு அப்படின்னு இருக்கான். இப்போ பத்தாக்கு போராளிகள் குழுக்கள் ஒரு இதை சொல்லியிருக்காங்க, நீ இஸ்ரேல் அங்கீகரித்ததை பின்வாங்க வேண்டும். அது ஏன் அங்கீகரிச்சாங்கிறத ஒரு பெரிய வரலாறு, அது நான் அதை தனி காணொலியில் உங்களுக்கு தருகிறேன். இப்படி நத்தியானுடைய உரை நேற்று அமெரிக்காவில் கிண்டலும் கேலியுமாக இருந்திருக்கிறது. அமெரிக்கா முழுவதும் அவன் ஒரு பொய்யன் என்பதை அமெரிக்காவினுடைய பத்திரிகைகளை எடுத்து சொல்லுகிறது என்ற அளவுக்கு தான் அவமானப்பட்டு வெளியே வந்திருக்கிறான். அதில் அந்த சகோதரி வார் கிரிமினல் ராசிதா தாலிப் பேர் அந்த சகோதரி, நான் வேற கொஞ்சம் பேரை மாற்றி சொல்லிட்டேன், ராசிதா தாலிபுங்கிற அந்த சகோதரி வார் கிரிமினலுங்கிறத அவன் பேசி முடிக்கிற வரைக்கும் அப்படியே காட்டிக்கிட்டு இருக்கிறத நாம் வீடியோவில் பார்க்க முடிந்தது. அதை எல்லா பத்திரிகையும் அதிகமாக தந்திருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.